ஒவ்வொரு முதலீட்டாளரும் தங்கள் சேமிப்பை எந்தவித அபாயமும் இல்லாமல் அதிகரிக்க விரும்புகிறார்கள். மேலும் நல்ல வருமானத்துடன் வரி சலுகைகளையும் எதிர்பார்க்கிறார்கள். பல்வேறு அஞ்சல் அலுவலக முதலீட்டு திட்டங்களுக்கு பிரிவு 80C மற்றும் பிற பிரிவுகளின் கீழ் வரி சலுகைகள் உள்ளன. அந்த வகையில் இந்த Tamil Life Vibe தொகுப்பில் நல்ல வருமானம் மற்றும் வரி சலுகைகளை வழங்கும் அஞ்சல் அலுவலக சேமிப்பு திட்டங்களில் ஒன்றை இங்கு பார்க்கலாம். வைப்பு நிதி திட்டத்தின் கீழ் முதலீட்டாளர்கள் வங்கிகளை விட சிறந்த வட்டியை பெறலாம். இந்த திட்டத்தின் மூலம் நீங்கள் விரும்பினால் 3 மடங்குக்கு மேல், அதாவது ரூபாய் 5 லட்சம் முதலீடு செய்தால் ரூபாய் 15 லட்சத்துக்கு மேல் சம்பாதிக்கலாம். உங்கள் பணத்தை 5 வருடங்களுக்கு முதலீடு செய்ய வேண்டும். தபால் அலுவலகம் 5 வருட லாகின் மீது 7.5% வட்டி விகிதத்தை வழங்குகிறது. தற்போதைய வட்டி விகிதத்தின்படி முதிர்வு தொகையாக 7,24,974 ரூபாய் கிடைக்கும். இந்த பணத்தை எடுக்க வேண்டாம். இன்னும் 5 வருடங்களுக்கு உங்கள் கணக்கிலேயே வைத்துக் கொள்ளவும். இதன் மூலம் 10 ஆண்டுகளில் வட்டியாக 5,51,175 ரூபாய் கிடைக்கும். மொத்த தொகை 10,51,175 ரூபாயாக இருக்கும். 15 லட்சமாக மாற்ற உங்கள் பணத்தை இன்னும் 5 ஆண்டுகளுக்கு மீண்டும் முதலீடு செய்ய வேண்டும். இந்த வழியில நீங்கள் ஒரே திட்டத்தின் கீழ் 2 முறை மீண்டும் முதலீடு செய்தால் உங்கள் வட்டி 10,24,149 ரூபாயாக இருக்கும். உங்களின் மொத்த வருமானம் 15 லட்சத்திற்கும் அதிகமாக இருக்கும். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான காணொளிகளை பெற Tamil Life Vibe சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.